ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி என்னும் மூன்று காப்பியங்களும் சமண காப்பியங்களாகும். அதுபோல ஐங்குறுங்காப்பியங்களில் உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம், நீலகேசி ஆகியவையும் கூட சமண காப்பியங்கள் என்று அறிய முடிகிறது. சங்க இலக்கிய பாடல்கள் உதிரி பாடல்களாக செய்யுள் வடிவில் அமைந்த பாங்கினிலிருந்து மாறி கதை கூறும் பாங்கில் காப்பியங்கள் தோன்றின. பழந்தமிழ் காப்பியங்களில் பெரும்பாலானவை சமணர் தந்த கொடை என்றே கூற முடியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் புதிய மரபை தோற்றுவித்தன. அத்துடன் பின் வந்தவர்க்கு முன்னோடியாகவும் அக்காப்பியங்கள் அமைந்தன. பழந்தமிழ் காப்பியங்களை ஐம்பெருங்காப்பியம் எனவும் ஐஞ்சிறு காப்பியங்கள் எனவும் இருவகையாக பிரித்து வழங்குவது மரபு. சிலப்பதிகாரம், சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி ஆகிய ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். தமிழிலுள்ள ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மை பெறுவது சிலப்பதிகாரம் ஆகும். காவிரி பூம்பட்டினத்தில் பெருங்குடி வணிகர் மரபில் உதித்த கண்ணகி, கோவலன் என்பவர்களுடைய வரலாற்றை கூறுவது சிலப்பதிகாரம். முத்தமிழ் புலமையுடைய வித்தக பெருமகனாகிய இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட இக்காப்பியம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டப்படுகிறது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்னும் மூன்று காண்டங்களை உடையது இக்காப்பியம். சோழ, பாண்டிய, சேர மன்னர்களின் நாட்டில் கதையை நடத்திச் செல்கிறார் இளங்கோ அடிகள். இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழும் விரவ பெற்றிருப்பதால் இது முத்தமிழ் காப்பியம் என்றும் வழங்கப்படுகிறது. உலகத்தின் பிறமொழி காப்பியங்களைப் போலவோ வடமொழி காப்பியங்கள் போலவோ தெய்வங்களையோ மன்னர்களையோ காப்பிய தலைவனாக கொள்ளாமல் மக்களையே கொண்டதால் இதை குடிமக்கள் காப்பியம் என்றும் அறிஞர் தேபோ மீனாட்சி சுந்தரனார் குறிப்பிடுகிறார். இத்தகைய சிறப்பு மிகுந்த காப்பியத்தை இயற்றிய இளங்கோ அடிகள் ஒரு சமண துறவியாகும். குணவாயில் கோட்டத்து அரசு துறந்திருந்த குடக்கோச் சேரல் இளங்கோவடிகட்கு என்ற பாயிர அடிகளுக்கு உரை கூறும் அடியார்க்கு நல்லாரின் விளக்கம் தெளிவாகிறது. குணவாயில் என்பது திருக்குணவாயில் என்பதோர் ஊர். கோட்டம் என்பது அருகன் கோட்டம் அல்லது கோயில் என்று கூறலாம். அடிகள் என்பது சமண துறவிக்கானது என்னும் கருத்தை உரையாசிரியர் விளக்கி நிற்கிறார். ஆகவே இளங்கோ அடிகள் ஒரு சமண துறவி என்பது இங்கு புலனாகிறது. சமணர் ஒருவர் இயற்றிய காப்பியம் என்பதால் சமண சமய குறிப்புகளும் சமண கோட்பாட்டு விளக்கங்களும் சிலப்பதிகாரத்தில் விரவி இருக்கின்றன.
கனாத்திறன் உரைத்த காதையில் தேவந்தி, அதாவது கண்ணகியின் தோழி, கணவனை பிரிந்திருக்கும் கண்ணகியின் துயர் நீங்க சாத்தன் கோயில் சென்று கண்ணகி கணவனை திரும்ப பெற வேண்டுமென்று வழிபட்டு திரும்புகிறாள். கண்ணகியிடம் கணவனை பெறுவாயாக என தேவந்தி வாழ்த்துகிறாள். அதற்கு மறுமொழியாக கண்ணகி, நீ இங்ஙனம் கூறுவதால் கணவனை பெறுவேன் என்றாலும் யான் கண்ட கனவினால் எனது நெஞ்சம் ஐயுறுகிறது என்று கூறி தான் கண்ட கனவினை கூறுகிறாள். அதற்கு தேவந்தி, நீ உன் கணவனால் வெறுக்கப்படவில்லை. முற்பிறப்பில் கணவன் பொருட்டு காக்க வேண்டியதொரு நோம்பினை செய்ய தவறிவிட்டாய். அதனால் ஏற்படும் தீங்கு வராமல் இருக்கட்டும். காவிரியின் சங்கமுகத்துறையை அடுத்த கானலில், அதாவது மணல் வெளியில், சோமகுண்டம் சூரியகுண்டம் என்னும் பொய்கைகளில் மூழ்கி காமன் கோயிலில் சென்று தொழுது மகளிர் இம்மையில் கணவனுடன் கூறி இன்புறுவர். மறுமையிலும் போக பூமியில் போய் பிறந்து கணவரை பிரியாதிருப்பர். ஆதலின் நாமும் ஒரு நாள் நீராடுவோமாக என்று உரைத்தாள். அங்கனம் துறைமூழ்கி தொழுதல் எங்கட்கு பெருமையன்று என்று கண்ணகி கூறுகிறாள். கண்ணகி சமண சமயத்தைச் சார்ந்த இல்லற நெறியனல், அதாவது சாவக நோம்பி. சமண சமயத்தில் மூவகை மூடங்களை பற்றிய கோட்பாடு உண்டு. உலக மூடம், தேவ மூடம், பாஷண்டி மூடம் என்பவையாகும். உலக மூடம் என்பது மலையின் மேல் ஏறி விழுதல், நெருப்பில் பாய்தல், ஆறு கடல் ஆகியவற்றில் மூழ்குதல் ஆகிய இச்செயல்களால் புண்ணியம் கிடைக்கும் என்று நம்புவது. சமண சமய கோட்பாட்டின்படி இவை தவறானவை. புண்ணியத்தை தரும் என்று எண்ணும் நம்பிக்கையும் மூட நம்பிக்கையானது என்கிறார்கள். அதனால்தான் கண்ணகி தேவந்தியின் வேண்டுகோளை ஏற்காமல் பீடன்று என உரைக்கிறாள். கோவலனும் கண்ணகியும் வைகறை பொழுதில் யாரும் அறியாதபடி மதுரைக்கு புறப்பட்டு சென்றனர். இடையில் மணிவண்ணன் கோயில், இந்திர விகாரம், இந்திர விகாரம் ஏழு ஆகியவற்றை கடந்து சென்றனர். இறுதியில் ஸ்ரீகோயில் சிலாவட்டத்தை அடைந்தனர். ஸ்ரீகோயில் என்பது சமணர் கோயில். சிலாவட்டம் என்பது சமண துறவியர் மக்களுக்கு அறிவுரை வழங்க அமைக்கப்பட்ட மேடையாகும். இந்த ஸ்ரீகோயில் சிலாவட்டத்தின் வருணனை சமண சமய பழக்கங்களை விளக்கமாக எடுத்துரைக்கிறது. ஊன் உண்ணுதலை தவிர்த்து பொய்யாமை விரதத்தோடு பொருந்தியவர்கள், அழுக்காறு அவா முதலியவற்றை கைவிட்டவர்கள், ஐம்புலங்களையும் அடக்கிய கொள்கையுடையவர்கள். இப்படிப்பட்ட சீரியோர் கூடிய ஸ்ரீகோயிலில் பஞ்ச பரமேஷ்டிகள், அதாவது அரகந்தர், சித்தர், ஆச்சாரியர், உபாத்தியாயர், சர்வசாதுக்கள் நிலை பெற்ற ஐந்து சக்தியும் கூடி வந்து கலந்த பெரிய மன்றத்தின் கண் பொற்பூவினை உடைய எழில் விளங்கும் நிழலின் கண் அசோக மரத்தின் கீழ் அபிடேக நாளிலும் தேர்திருநாளிலும் சாரணர், அதாவது சமண துறவியர், மக்களுக்கு நெறி கூறுவோர் வரத்தகுமென்று சாகவர், சமணத்தை பின்பற்றும் மக்கள் யாவரும் கூடியிருந்த சிலாவட்டத்தை, சிலாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது, சாரணர் அமர்ந்து அறம் கூறும் மேடை. இந்த சிலாவட்டத்தை கண்ணகியும் கோவலனும் வலம் வந்து வணங்கினர். பின் அங்கு கவுந்தியடிகளைக் கண்டு வணங்கினர். மறுவுரை நீத்த மாசறு கேள்வியர் அறிவுரை கேட்டு அறிவினை ஏத்தச் செல்லும் எண்ணமுடையேன், ஆதலால் நானும் வருகிறேன் என கவுந்தியடிகள் அவர்களுடன் மதுரை புறப்படுகிறார். கோவலன் கண்ணகி ஆகியோருடன் புறப்பட்ட கவுந்தியடிகள் வழியின் தன்மையெல்லாம் சிந்தித்து கொண்டே வருகிறார். வயல்களின் வழி சென்றால் கரும்பின் கண் வைத்த தேன்கூடு அழிய பெற்று குளங்களின் நீரோடு அத்தேன் கலந்திருக்கும். கடுமையான தாகத்தால் அந்த நீரை கண்ணகி முகந்து உட்கொள்ளக்கூடும். களை பறிப்போர் எடுத்து போட்ட குவளை பூவுடன் வண்டின் கூட்டம் உள்ளே ஒடுங்கி கிடக்கும். வழி நடந்த களைப்பினால் சோர்ந்து அவற்றின் மீது அடியிட்டு நடத்தலும் கூடும். வாய்க்காலில் நண்டு நத்தை முதலியன இருக்கும். நடந்து செல்லும் போது அவற்றிற்கு தீங்குண்டாகும் என்றெல்லாம் சிந்திக்கிறார் கவுந்தியடிகள். அதனால் பாதுகாப்பாக கண்ணகியை அழைத்து வரும்படி கோவலனிடம் கவுந்தியடிகள் கூறுகிறார். சமண சமய சாவகர் தேன் உண்ண மாட்டார்கள். எந்த உயிர்க்கும் தீங்கு நேராமல் இருக்க வேண்டும் என்ற கொல்லாமை சிந்தனையில் எப்போதும் இருப்பார்கள். எனவேதான் கவுந்தியடிகள் நத்தை நண்டு போன்றவற்றிற்கும் தீங்கு நேராமல் இருக்க பார்த்து நடக்கும்படி கூறுகிறார். சிலாதலத்தில், அதாவது சிலாவட்டத்தில் அமர்ந்திருந்த சாரணரை கண்ணகி, கோவலன், கவுந்தியடிகள் மூவரும் வணங்குகின்றனர். சாரணர் கோவலனுடன் கண்ணகியும் வந்த காரணத்தை அறிந்தவர்கள். ஆயினும் விருப்பு வெறுப்பு அற்றவர்கள் என்பதாலும் வினையின் பயனை நீக்க இயலாது என்று உணர்ந்ததாலும் அவர்களுக்கு நேர்ந்த நேரும் துன்பத்திற்கு வருந்தாமல் தம்மை வணங்கிய கவுந்தியை பார்த்து, மிக்க சிறப்பினை உடைய கவுந்தியே, யாவராலும் ஒழிக்க முடியாத தீவினையை காண்க. ஒழிக என்றாலும் ஒழியாது ஊட்டும் வலிய வினை விளை நிலத்திட்ட வித்து போன்றது. நல்வினை வந்தடைந்து நுகர்விக்கும் காலத்து அதனை ஒழிக்கவும் முடியாது. கடிய காற்றை உடைய நெடிய வெளியிடத்தில் இடப்பட்ட விளக்கு அணைவது போல அழியும் தன்மையுடையது இவ்வுடல். தீவினையின் பயனையும் யாக்கை நிலையாமையையும் கூறிய பின் அவற்றை நீக்க அருகதேவனை, அதாவது தீர்த்தங்கரரை அடைய வேண்டும். இல்லையெனின் பிறவியாகிய மூடப்பட்ட அறையிலிருந்து வெளிவர இயலாது என்று கூறி கவுந்தியிடம் பாசம் ஒழிக என வாழ்த்தி அருகதேவனை பாராட்டினர்.
எல்லா உயிர்களுக்கும் இதமானவன், எண்வகை வினைகளை வென்றவன், முக்கால உணர்வு உடையவன், அறங்களுக்கு முதலானவன், உண்மை பொருளானவன், பழமையானவன், தேவர்க்கு தேவன், சிவகதி நாயகன், பரமன், சங்கரன், ஈசன் என்றெல்லாம் அருகனை புகழ்ந்து பாராட்டினர். மதுரை காண்டத்தில் காடுகான் காதையில் மாங்காட்டு மறையோனிடம் கோவலன் மதுரைக்கு போகும் வழியை கேட்கிறான். மறையோனும் சிவபெருமானின் சூளம் போன்ற மூன்று வழிகளை விளக்குகிறான். இடப்பக்க வழியை விளக்குகையில் இப்புறம் திருமால் குன்றம் தாண்டியதும் குகை ஒன்று உண்டு. அங்கு மூன்று பொய்கைகள் உள்ளன என்று கூறி அவற்றின் தன்மைகளை விளக்குகிறான். புண்ணிய சரவணம், பவகாரணி, இஷ்டசித்தி என்று அவற்றின் பெயர்களை கூறி அவற்றில் மூழ்கினால் ஏற்படும் பயன்களையும் விளக்குகிறான். புண்ணிய சரவணத்தில் மூழ்கினால் இந்திரனின் ஐந்திர நூலை அறியலாம். பவகாரணியில் மூழ்கினால் முற்பிறவியை பற்றி அறியலாம். இஷ்டசித்தியில் மூழ்கினால் விரும்பியதை அடையலாம் என்று கூறுகிறான். இதை கேட்ட கவுந்தியடிகள், எமக்கு பொய்கையில் மூழ்கத் தேவையில்லை, ஏனென்றால் அருகதேவன் அருளிய பரமாகமத்தின் கண் இந்திரனின் ஐந்திர நூலை அறியலாம். இப்பிறப்பில் முற்பிறப்பின் தன்மையை அறிந்து கொள்ளலாம். உண்மை நெறியில் தவறாது பிற உயிர்களை பேணுவோர்க்கு அடையக்கூடாத பொருள் ஏதுமில்லை என்கிறார் கவுந்தியடிகள். இல்லறத்தார் துறவரத்தார் இரு சாரருமே பொய்கைகளில் மூழ்கி பயன் பெறலாம் என எண்ணுவதில்லை. இங்கும் சமண சமய கோட்பாடாகிய உலக மூடம் பற்றிய கருத்து கூறப்படுகிறது. இளங்கோ அடிகள் கூறுகின்ற அறங்கள் சமணச் சார்புடையன. ஆயினும் பொதுவான அறங்களாக அவை விளங்குவதை மறுக்க இயலாது. பிறருக்கு கவலையும் துன்பமும் விளைத்தலை தவிர்த்திடுக. தெய்வத்தை உணருக. தெய்வத்தை உணர்ந்தோரை விரும்புக. பொய்யுரை தவிர்க்க. புறங்கூறுதலை நீக்குக. ஊன் உண்ணுதலை நீங்குமின் உயிர்கொலை செய்தலை தவிர்க்க. தானம் செய்க. தவத்தை மேற்கொள்ள. பிறர் செய்த உதவியை மறக்க வேண்டாம். தீயோரது தொடர்பினை ஒதுக்குக. பொய்ச்சாட்சி கூறும் நெறியில் செல்ல வேண்டாம். உண்மை மொழியை நீங்க வேண்டாம். அறநெறி செல்லும் சான்றோர் அவையினை நீங்க வேண்டாம். மறநெறி செல்வோர் அவையினின்றும் நீங்குக. பிறர் மனைவியை விரும்பாதீர். துன்பமுற்ற உயிர்களை பாதுகாப்பீராக. இல்லறத்தை போற்றுங்கள். பாவச் செயல்களை, அதாவது கள், காமம், களவு, பொய் போன்ற செயல்களை விலக்குங்கள். இளமை, செல்வம், யாக்கை இவை நிலையற்றன. அடையவிருக்கும் துன்பம் அடைந்தே தீரும். அதனால் மறுமைக்கு துணை நிற்கும் அறத்தினை தேடுங்கள் என்றெல்லாம் இளங்கோவடிகள் கூறி நிற்கிறார்.